அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணத்தின் போது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைக்கலாமா என்று ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். பொதுவாக வந்து திருமணத்தை பொறுத்தவரை இஸ்லாமிய விதிகளில் இருக்கிறது எப்படி என்றால், அங்கே வந்து மணப்பெண் மணமகன் இருக்க வேண்டும், ஈஜாப் கபூல் இருக்க வேண்டும், வலி இருக்க வேண்டும், ஷாஹித் இருக்க வேண்டும். இப்போ இவைகள் நடைபெற்றால் அந்த திருமணம் வந்து சட்ட ரீதியாக இஸ்லாத்தில் வந்து அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக மாறிவிடும். இது தவிர இந்நாட்டு வழக்கிலே ஒரு சட்டம் இருக்கிறது எப்படி என்றால், ஒரு திருமணம் நடைபெற வேண்டுமாக இருந்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் என்று ஒன்றை செய்வார்கள். இது வந்து நாட்டுக்குரிய சட்டம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் என்பது மார்க்க சட்டம் கிடையாது. ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் நாங்கள் செய்யாமல் திருமணம் முடிக்க முடியாத ஒரு சூழல் தான் நாங்கள் இருக்கின்ற இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்களை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் வந்து சிலர் என்ன செய்கிறார் என்றால், குறிப்பிட்ட காலம் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற ஒரு போர்வையில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துவிட்டு தூர இடங்களுக்கு செல்கிறார்கள். அந்த இடங்களில் வந்து டெலிபோனிலே பேசுகிறார்கள். இது சரியா என்றும் ஒரு கேள்வியை தொடர்ந்தேர்ச்சியாக கேட்டிருக்கிறார். பொதுவாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போது நடைபெறுகிறது என்றால், திருமணத்தினுடைய நிபந்தனைகளோடு தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பொதுவாக இந்த நாடுகளில் நடைபெறுகிறது. அப்ப அதனால வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நடைபெற்று விட்டால் திருமணம் முடிந்து விடுகிறது. அந்த கையோடு திருமணம் முடிந்து விடுகிறது. அதற்கு பின்னால் அவர் பேசுவது, அதற்கு பின்னால் டெலிபோனில் பேசுவதெல்லாம் அவருடைய வாழ்க்கை துணைவியோடு தான் அவர் பேசுகிறார். அப்ப இந்த அடிப்படையில் நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் என்பதை அவர்கள் எப்படி விளங்கிக் கொள்கிறார்கள் என்றால், அது திருமணத்துக்கு அப்பாற்பட்டதாக நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி அல்ல. ஒருவர் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துவிட்டால் அது திருமணத்தினுடைய நிபந்தனையோடு தான் நம்முடைய நாட்டினுடைய சட்டத்தின்படி அது திருமணமாக நடைபெறுகிறது. எனவே ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்று நடைபெற்றால் அவருடைய திருமணம் வந்து சட்ட ரீதியாக முடிந்து விடுகிறது. அவர் பேசலாம், அவர்களோடு பழகலாம், அது குடும்பம் நடத்தக்கூடிய ஒன்றாக தான் அந்த மனைவி காணப்படுவார். ஆனால் நாங்கள் துரதிருஷ்டவசமாக தூர பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழலுக்காக வேண்டியும், அல்லது சமூகத்தில் இருக்கின்ற சில சமூக பிரச்சனைகள், அதாவது தன்னுடைய பொருளாதார அல்லது தன்னுடைய தொழில் ரீதியான தேவைகள் நிமித்தம் கருதி நாங்கள் அந்த திருமணத்தினுடைய சேர்ந்து வாழ்வதைத்தான் நாங்கள் பிற்போடுகிறோம். அப்ப இதை எப்படி நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம் என்றால், நாங்கள் திருமணம் முடித்ததற்கு பின்னால், ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பின்னால் சேர்ந்து வாழ்வதை நாங்கள் பிற்போடுகிறோம். அப்ப இதனை பொறுத்த வரைக்கும் கணவனும் மனைவியும் விரும்பிக் கொண்டால் அவர்கள் சேர்ந்து கொள்வதை சில காலம் வந்து பிற்போட்டுவிட்டு தொழில் நிமித்தம் கணவன் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று மீண்டும் வந்து சேர்ந்து கொள்வதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையை நாங்கள் காணவில்லை. அப்ப எப்போது முரண்படும் என்றால், திருமணம் நடைபெறாத ஒரு சூழலில், எந்த விதமான திருமண ஒப்பந்தங்களும் நடைபெறாமல், திருமணத்தினுடைய அதாவது திருமணமே நடைபெறாத ஒரு சூழலில் வந்து காதல் என்ற போர்வையில் டெலிபோனில் உரையாடுவது அல்லது சந்திப்பது அல்லது பேசுவதுதான் இஸ்லாத்தின் பார்வையில் ஹராம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த அடிப்படையில் தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் என்பது திருமணத்திலிருந்து வேறுபட்ட ஒன்றல்ல. எங்களுடைய நாட்டு வழக்கினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நடைபெற்றுவிட்டால் அது திருமணம் முடிந்ததாகத்தான் கருதப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.